சங்கீதம் 121:3-4. உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை காக்கும்படி, ஐயா நீர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் எந்த வேளையிலும் நீர் பாதுகாத்து வருகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, இன்றைய நாளிலும் கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று சொல்லி ஏங்குகிற கலங்குகிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, நீங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை காக்கிறவர் என்பதை அவர்கள் கண்கள் காணத்தக்கதாக இன்றைக்கு பிள்ளைகளை தூக்கிவிடும்படி மன்றாடுகிறோம். ஒரு புதிய காரியத்தை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.